ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கற்றுக் கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்று அரவுல் அல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றக் குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். 10வது பாசுரத்தில் ராமபிரானால் தோற்ற கும்பகர்ணன் தன் உறக்கத்தை உனக்கு கொடுத்து விட்டு சென்றானோ என்று எவ்வளவு எழுப்பியும் துயில் கலையாத தோழியை பார்த்து கேட்ட ஆண்டாள் 11வது பாசுரத்தில் கண்ணன் திருநாமங்களை உறக்கப் பாடுகின்றோம், அது காதில் கேட்டும் சலிக்காமல் உறக்கத்தில் கிடக்கிறாயே என்று வினவுகிறார். கன்றுகளோடு கூடிய பசுக்களின் கணங்களை கொண்டிருப்பவர்கள் இந்த கோபாலர்கள். அவர்கள் பசுக்களின் பாலை கறப்பவர்கள். எதிரிகளின் செருக்கும் வலிமையும் அழியும்படி படையெடுத்துச் சென்று போர் புரிபவர்கள். குற்றம் எதுவும் இல்லாத நற்குடியில் பிறந்தவர்கள். அத்தகைய கோபாலர்களின் குடியில் பிறந்த பொற்கொடி போன்றவளே, புற்றிலிருந்து எழுந்தாடும் பாம்பின் படம் போன்ற அல்குலையும் காட்டில் தன் இச்சைப்படி திரியும் மயிலைப் போன்ற சாயலும் கொண்டவளே, செல்வ வளம் மிக்க பெண் பிள்ளையே, நீ எழுந்து வருவாயாக. நம் சுற்றத்தினைச் சேர்ந்தவர்களும் தோழிகளும் ஆகிய அனைவரும் திரண்டு வந்து நிற்கின்றோம்.
உனது திருமாளிகையின் முற்றத்தே புகுந்து காத்திருக்கின்றோம். கார்மேக வண்ணன் கண்ணனின் திருநாமங்களை உறக்கப் பாடியும் அது உன் காதில் விழுந்தபோதும் அது கேட்டும் கேட்காதது போல் இருக்கின்றாயே. இவ்வாறு நாங்கள் பாடுவதைக் கேட்டும் நீ சலிக்காமலும் ஒன்றும் பேசாமலும் உறங்கியபடி கிடப்பதால் என்ன பலன் ஏற்படப் போகிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இவ்வாறு கூறி செல்வ வளம் மிகுந்த நங்கையை துயிலெழுப்புகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.